ஆ பட்டு கையை எப்படின்னாக்கா நான் என்ன புரிஞ்சுக்கிறது? அம்மா போட்டேன், கொசுப்பிட்டோம், நான் போகிறேன்.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
ம் ம் வந்துட்டேன்.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
அம்மா போகிறேன்டா, போகிறேன்டா.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
தூக்கம் வருதுடா செல்லம். புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்க, தூங்கட்டும்னு நினைக்கிறீங்கள? ம் என்ன பேசுறதுக்கு இருக்கு? இன்னும் பேச மாட்டேங்கிற. ஆ ஆ இன்னும் எத்தனை நாளைக்கு ஊமையா இருப்ப?
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
ஆ வாயை திறந்து பேசுனா தானே எனக்கு தெரியும்.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
ஆ ஏன் அங்கே வந்து என்கிட்ட படுத்துக்கலாம்ல?
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
அம்மா புடவைக்குள்ள போத்தி வச்சுக்குவேன்ல, அங்கே கடை கொசு கடிக்காமல் நிம்மதியாக தூங்குவீல. வரமாட்டேங்கிற.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
ஆ என்னன்னு புரிஞ்சுக்கிறதுனா? வரியா அம்மாட்ட வரியா? என்ன யோசனை? என்ன யோசனை? என்ன யோசிக்க இருக்கு? சரி வா. சரி நான் போறேன் அப்படின்னா நான் போறேன். போட்டேன் அம்மா போட்டேன். ஆ
ஏன் கண்ணை மூடி மூடி திறக்குது எப்பயுமே?
பட்டு நான் போட்டேன்.
நல்லா கண்ணை அகண்ட வச்சு பேச மாட்டேங்குது.
சரி நான் போறேன்.
என்ன காலையில இப்படி
ஒரே ஒரு
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
மெதுவா ரொம்ப நேரம் பேசுது.
இல்லை
நான் கூட மியா கத்துதோன்னு பயந்து எங்க பார்த்தாலும் தேடி கண்
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
பேச முயற்சி பண்ணு.
மெதுவா பேசி ட்ரை பண்ணிட்டு இருக்கு, ட்ரையல் பாக்குது.
அம்மா போட்டேன்டி பட்டு, அம்மா போட்டான்.
நானும் சொல்லி கொடுக்குறேன் அதுக்கு. கடவுளே அவனை
இந்த பாசமாயிட்டு பாரு.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
பாப்புமா இங்க பாரு. அடி உக்காமாக்கா, என்னாச்சு உனக்கு?
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
புடவைன்னா ஏன் இப்படி பயப்படுது?
புடவை இப்போ மேல போட்டுருவேன்னு பயப்படுது. பண்ணி இல்ல
அது போத்தாலும் கூப்பிட்டுக்குது,
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
அதுலேயும் கூப்பிட்டுக்குது, ஓடி போயிடுவேன்னு.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
புடவையும் பிடிக்கல. புடவைன்னா அம்மா குடியா நிலா தான் கத்துது. பாவாடை சட்டையோட.
அதெல்லாம் பஞ்சு வாங்கிட்டு இருக்கா.
ஆ ஆமாப்பா, பாவாடை சட்டையோட இருந்தா தான் பேசுது.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
பாவாடை சட்டை இல்லைனாக்கா கோவிக்குது. ஓண்டி பட்டு பட்டு
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
ஆறுடி ஆறு அடிதான் நானா? சரி அப்படியே வாயிலே போடுறேன், வாயிலே போடுறேன்.
கடவுளே அவனை பார்த்து நடக்கிறது.
போடு போ.
கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
நான் போகிறேன், நீ இங்கே இரு,
கடலே கடலே அமுலு
இங்கே இரு, இங்கே இரு. கூப்பிட்டு கடிக்க, கூப்பிட்டு கடிக்க, கடிக்க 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 கடிப்பியா?
கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
நொக்கால உட்காந்து போட்டுக்கிட்டு
கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
பாய்வியா பாய்வியா பாய்வியா? போட்டு
கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
போட்டு குத்து. நான் போகிறேன்.
கடலே அமுலு பூஜை இருக்கிறது. கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
தூங்க போகிறான் அப்படின்லாம் தெரியுது. இந்த மாதிரி
உண்மையில இப்ப அதுக்கு தூக்கம் வந்துட்டனால உன்னால விளையாட முடியல.
அமலு போஸ் கொடு.
அதால
கடலே அமுலு பூஜை இருக்கிறது.
சைடில் இருந்து இதை பார்த்து போட்டு
கடலே அமுலு பூஜை.
இல்லையா?
அம்மாடி தான் இது.
அமுலு போஸ் கொடு. எல்லாருக்கும் போஸ் கொடு.
பார்த்துக்கிட்டே இருந்ததுனால இப்படி பார்த்து பார்த்துட்டு அங்கிட்ட ஒடியாந்து இப்படி பார்த்து
அம்மா கேமராக்கு போ. அம்மா கேமராக்கு போஸ் எல்லாம் கொடுக்குதுமா. இது போஸ் கொடுன்னு சொல்றேன் பாரு. அம்மளு போஸ் கொடு, போஸ் கொடு.
போஸ் கொடுக்குதுமா பாரு.
இருக்கேன் இருக்கேன்.
இங்க வாயா வந்து பாரு எப்படி போஸ் கொடுக்குதுன்னு.
அப்பாடா
அம்மளு போஸ் கொடு.
அழகா இருக்குல்ல அவரு? அழகு அழகு.
தூங்குது.
அம்மளு போஸ் கொடுக்க சொன்னதுக்கு நல்லா கொத்த வருது.
முத்தம் சிசாத நல்லா இருக்கும். அது ஒடியாந்தது அழகா இருக்குங்க, குண்டாந்தட்டு மாரி.
அம்மளு போஸ் கொடு. அம்மளு போஸ் கொடு. போஸ் கொடு பாப்போம். போஸ் கொடு பேபி.
அமுல் கொஞ்ச நாளைக்கு பேச ஆரம்பிச்சுட்டா யூடியூப்ல போட.